Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் mushroom வச்சு ரொம்பவே சூப்பரான நல்லா காரசாரமாக mushroom கிரேவி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் ஒரு பாக்கெட் mushroom தான் எடுத்திருக்கேன். ஒன் டைம் தண்ணி ஊற்றி நல்லாவே மஷ்ரூமை வந்து பார்த்திங்கன்னா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவும் போது பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து தேய்ச்சி கழுவுங்க. அதில் அந்த மேல் பகுதியில் பார்த்திங்கன்னா அந்த மண் அந்த மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி நல்லாவே தண்ணியில் போட்டு கழுவுனா தான் அதெல்லாம் பார்த்திங்கன்னா க்ளீன் ஆகும். இதை க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தாங்க. ஒரு சிலது இப்படி நம்ம லைட்டாக வந்து இந்த மாதிரி நான் செய்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கழுவும் போதே வந்து அதில் உள்ள அழுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகிட்டு க்ளீன் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் மேல் பகுதியில் இருக்கிற அந்த தோல் மாதிரி இருக்கும். அதை இப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி பிச்சாலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கையோட வரும். இது சூப்பராகவே நல்லாவே க்ளீன் ஆகிடுங்க. நல்லா பாருங்கள், நல்லாவே ஒயிட் ஆகிடும். அது மேல் உள்ள அந்த தோலை மட்டும் நம்ம நீக்கிட்டா அதோடய சில பேர் சமைக்கிறனாலும் சமைப்பாங்க. ஆனால் நான் எப்போவுமே இந்த மாதிரி தாங்க கட் அந்த தோலெல்லாம் நீக்கிட்டு தான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சமைப்பேன். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒன் டைம் ஒரு டூ டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுக்கலாங்க. பாத்திரம் நல்லாவே சூடாகட்டும். இப்போ இதில் வந்து தேவையான அளவு வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகும். இதில் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் அளவு சோம்பு, ரெண்டு பட்டை சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பெ பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. அது கூட வந்து கொடமிளகாய் வந்து ஒரு பாதி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன் டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு நல்லா உரலில் தட்டி பார்த்திங்கன்னா சேர்த்துருக்கிறேன். நம்ம இந்த கடையில் வாங்குகிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை விட பார்த்திங்கன்னா நம்ம அந்த வீட்டிலே ரெடி பண்ணுறது ரொம்பவே டே டேஸ்டியாக இருக்கும். அதே பார்த்திங்கன்னா ஸ்மெல்லே சூப்பராக இருக்குங்க. அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. கட் பண்ணிவிட்டு இந்த டைமில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வதங்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. ரொம்பவும் பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் இதெல்லாம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த டைமில் பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா, அப்புறம் சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூனு, ஒரு டிஞ்சு பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. இந்த மசாலாலாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு சில பேர் நல்லா காரம் விரும்பி சாப்பிடுவாங்க, ஒரு சில பேர் காரம் கம்மியாக தான் சா சாப்பிடுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டுக்கோ போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் க்ளீன் பண்ணி வச்ச mushroom தாங்க சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லாவே பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன் தண்ணி வந்து ரொம்பலாம் சேர்த்துக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா காளான் வந்து நல்லாவே தண்ணி விடும். அதனால் வந்து கொஞ்சம் மட்டும் நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். அதிகமாகலாம் தண்ணி சேர்த்துறாதீங்க.
ஏன்னா காளான்ல தண்ணி நல்லாவே வந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்து நல்லா ஒன் டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி வந்து நம்ம கொஞ்சம் சேர்த்தோம், பத்தாத பட்சத்துக்கு இன்னும் இந்த டைமில் காளான் போட்டதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா மூடி எடுத்துகிட்டு நீங்கள் நல்லா அதை கிளறி விடணும். அப்பப்போ வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சாதாங்க அடி பிடிக்காமல் இருக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா தன் ரொம்பவே அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி நல்லாவே வந்து அப்பப்போ நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க.
ஜூம் பண்ணி காட்டுங்களா?
மூடி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு லெமன் எடுத்துருக்கேங்க. இதை பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீட்ஸ் இருக்கும், அதை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காளான் கிரேவியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இந்த லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் புளிப்பு சுவை இருந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். காரம் ரொம்ப அதிகமாக போச்சுனாலும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் லெமன் ஜூஸ் விட்டிங்கன்னா கொஞ்சம் காரம் கம்மியாகும். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை மட்டும் நீங்கள் அப்படியே சாதத்துக்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லியில் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா சூப்பராக சுவையான mushroom கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. அதை பார்க்கும்போதே அப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அப்படியே நாக்கில் எச்சி ஊறும்.
கீழ.
இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நீங்கள் இதை சர்வ் பண்ணலாம். நல்லாவே ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா கார சாரமாக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.